உங்க எல்லார் வீட்லயும் கிடைக்கிற முருங்கைக்கீரையை வச்சு ஒரு துவையல் ரெசிபி சொல்றேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊத்துங்க, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வரமிளகா, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இதை போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமா வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை அதோட போடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இது கூட கடைசியா கொஞ்சோண்டு தேங்காய், திருவின தேங்காய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. மிக்சியில கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சுக்கோங்க. அரைச்சு வச்ச இந்த பச்சடியை தனியா ஒரு பவுல்ல எடுத்துக்கோங்க. இது மேல கொஞ்சம் நல்லெண்ணெயை மட்டும் சூடு பண்ணி மேல ஊத்துங்க. தாளிப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல சுவையான முருங்கைக்கீரை துவையல் ரெடி. இந்த முருங்கைக்கீரை துவையலோட சூடான சாதம், கொஞ்சம் நெய், கொஞ்சம் பருப்பு பொடி, அதோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அமிர்தமா இருக்கும். இதோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா ரெசிபி.
தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி. காணலாய் கிடந்தேன் நான் வரவாய் விழித்திருந்தேன். இணை பிரியா.